ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் 60வது கூட்டத்தொடர் சுவிட்சர்லாந்து நாட்டின் geneva நகரில் செப்டம்பர் 8ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 8ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இலங்கைக்கு எதிரான அதிரடி தீர்மானங்கள், அடுத்தடுத்து கிடைக்கும் செம்மணி உடலங்கள் குறித்த புயலை கிளப்பப் போகும் விவாதங்கள், காணாமல் அடிக்கப்பட்டவர்கள் தொடர்பான விசாரணை.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388.
அனைவருக்கும் வணக்கம். 60வது கூட்டத்தொடர் இங்கே மனித உரிமை அவையிலே இப்போது நடந்து கொண்டே இருக்கின்றது. இது இரண்டாவது வாரமாக இருக்கின்றது. இன்று நடக்கின்ற விடயங்களை உங்களுக்கு தர வேண்டும் என்பதற்காக இந்த காணொலி செய்து கொண்டிருக்கின்றேன். இன்று காலையில் ஸ்கொட்லாந்துக்கான சுயநிர்ணய உரிமை என்கின்ற தலைப்பில் ஒரு சைட் இவெண்ட் நடந்தது. அது எஸ் பில்டிங்கில் நடந்தது. இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அரங்காக இது இருக்கின்றது. ஏனென்றால் வழமையான இ பில்டிங்கிலே இப்ப இருந்து இப்ப இந்த பின்னால நீங்க காணுகின்ற ஏ பில்டிங்குக்கு எல்லாம் மாற்றப்பட்டிருக்கின்றது. அது போலவே எங்களுக்கும் நிறைய மாற்றங்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் தமிழர்கள் சார்ந்து இந்த முறை பேசப்படுகின்றது, அதாவது இலங்கை சார்ந்து பேசப்படுகின்றது. அதில் ஸ்கொட்லாண்டினுடைய சைட் இவெண்ட்டுக்கு நாங்கள் சென்ற போது அங்கே எங்களுக்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட சந்தர்ப்பத்திலே நாங்கள் ஸ்கொட்லாந்தை போலவே தமிழர்களும் சுயநிர்ணய உரிமைக்காக போராடுகின்றார்கள் என்று ஒரு கேள்வி எழுப்பிய போது அங்கே அவர்களுடைய பதில்கள் எங்களுக்கு மிகவும் நெஞ்சுக்கு நெருக்கமாக இருந்தது, ஆறுதலாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நியூயார்க்கில் இருக்கின்ற ஜெனரல் அசம்பிளியிலே வந்து பொது அவையிலே, பொதுச்சபையிலே வந்து ஐநாவுடைய பொதுச்சபை நியூயார்க்கிலே இருக்கின்ற அந்த அவையிலே அது வெவ்வேறு விதமாக அங்கே ஒரு விதமான செட்டப் இருக்கும். அங்கே நாலாவது கமிட்டி என்று சொல்கின்ற அழைக்கப்படுகின்ற முந்தைய காலத்தில் C24 என்று அழைக்கப்பட்ட அந்த கமிட்டியில் சுயநிர்ணய உரிமை கோரிக்கையை முன்வைப்பதற்காக ஒரு விடயம் இருக்கின்றது. இதை பொஸ்கோ மரிதாஸ் பல ஆண்டுகளாக நமக்கு சொல்லி வருகின்றார். அந்த விடயத்தை இன்று ஸ்கொட்லாந்து எடுத்து பேசிக் கொண்டிருந்தது. அது பேசும்போது அதன் பிரத்யேக நபராக அங்கே வந்திருந்த முரே அவர்கள், கிரெய்க் முரே அவர்கள், அந்த இடத்திலே அவர் நியூசிலாந்து பற்றியும் சரி, உஸ்பெகிஸ்தான் பற்றியும் சரி, நிறைய நாடுகளை பலஸ்தீன் பற்றியும் சரி அங்கே விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதனையும் சொல்லிவிட்டு தமிழர்கள் சார்ந்து நாங்கள் கேட்ட கேள்விக்கு தொடர்ந்து நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார். அந்த வல்லுநர்கள் மிகவும் தமிழர்களுடைய பிரச்சனை சார்ந்து நாங்கள் பேசும் போதெல்லாம் அங்கே எடுபடுகின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. எனவே இந்த உலகத்திற்கு தெரிந்திருக்கின்றது தமிழர்களுக்கு என்ன நடந்திருக்கின்றது என்று. ஸ்கொட்லாந்துக்கும் தமிழ் விஷயத்தை எடுத்து பார்த்து கொண்டால் அதே யூகே தான் எங்களையும் ஆண்டது, அவர்களையும் ஆண்டு கொண்டிருக்கின்றது. எனவே அதே யூகே தான் இந்த பெண் ஹோல்டராக எங்கள் ரெசல்யூஷனில் இருக்கின்றது என்பதை நாங்கள் எடுத்துரைக்கும் போது உங்களுக்கும் எங்களுக்கும் இருப்பது ஒரே மாதிரியான ஒரு பிரஷர் தான் என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். யூகே அவர்கள் நிறையவே சாடியும் இருந்தார்கள் என்று சொல்லலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் யூகே ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்கிறது, அல்லது அதை நாங்கள் சாட வேண்டிய அட்டாக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்றால் எங்களுக்கு இந்த சிஸ்டத்துக்குள்ளே நின்று கொண்டு எங்களுக்கு செய்யக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கின்றது என்று பார்த்தாலும் கூட தமிழர்கள் என்ற வார்த்தை பிரயோகம் இல்லாமல் ஜெனசைடல் இன்டென்ஷனை அவர்கள் ப்ரூவ் பண்ணாமல், அதாவது இலங்கை எங்களை வேண்டுமென்றே குறிவைத்து இனப்படுகொலை செய்து வருகின்றது என்ற தமிழ் என்ற வார்த்தை பதமோ இல்லாமலோ ஜெனசைடல் இன்டென்ஷன் அவர்கள் ப்ரூவ் பண்ணாமல் ஒருபோதும் யூகேயினால் எங்களுக்கு நீதி பெற்றுத்தர முடியாது என்பதனையும் இலங்கையினுடைய உள்நாட்டு பொறுமுறைக்குள்ளே யூகே மீண்டும் மீண்டும் எங்களுடைய எதிரிகளுக்குள்ளே கையினிலேயே எங்களை யூகே மீண்டும் மீண்டும் தள்ளுகின்றது என்பதனையும் எடுத்துரைப்பதற்கு இது சந்தர்ப்பமாக அமைந்ததாக நாங்கள் பார்க்கின்றோம். அதே சமயம் இங்கு பின்னேரங்கள் இப்ப நடந்து கொண்டு இருக்கின்றது, இப்ப முடிய போகின்றது. அதாவது தொடர்ந்து இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற ஜெனரல் அசம்பிளில கூட இப்ப நிறைய விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. 3 மணி அளவில் சைட் இவெண்ட் ஒன்று இங்கே நடந்தது. அதில் நவநீதம் பிள்ளை அம்மையார் கலந்து கொண்டிருந்தார். நவநீதம் பிள்ளை அம்மையாரை நாங்கள் பலமுறை சந்தித்திருக்கின்றோம். அவர் தமிழர்களுக்கு, அதாவது இந்த ஐநா அவையினுடைய மனித உரிமை ஆணையாளராக அவர் இருந்த போது அவர் இந்த இனப்படுகொலை சார்ந்து நிறைய ஓயாது உழைத்திருந்தார். ஆனால் அவருக்கும் இந்த சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய நச்சரிப்புகள், இங்கே இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல்ல வந்து அவருக்கு அந்த விடயத்தை சரிவர தன்னால் செய்ய முடியவில்லை என்ற ஆதங்கத்தை பல முறை என்னிடமே தெரிவித்திருந்தார். நியூயார்க்கில் சந்தித்த போது கூட அதை சொல்லியிருந்தார். இருப்பினும் உங்களுடைய மக்கள் என்னை நிறைய குற்றம் சாட்டினார்கள் என்றும் என்னிடம் விசனம் தெரிவித்திருந்தார் என்பதனை சுட்டிக்காட்டிவிட்டு, அந்த அம்மா அம்மா என்றால் சொல்ல வேண்டும் என்றால் அப்படித்தான் நான் அவரையும் அழைப்பது வழக்கம். தமிழ் என்ற ஒரு அடையாளம் அவருக்கு இருக்கின்றது. அந்த விடயத்தை என்று சொல்லும் போது மிகவும் ஒரு மனதிலே ஒரு வருடலோடும் ஒரு நெகிழ்ச்சியோடும் இதனை சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஒரு பெண்மணி. அவர் இந்த அவையிலே இந்த அவையினுடைய உயர் ஸ்தானிகராக உயர் பதவியில் இருந்த போது எங்களுக்கு என்னவெல்லாமோ செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செய்து பார்த்தும் கூட தமிழர்களை பாதுகாக்க ஐநா தவறிவிட்டதே என்று நான் அந்த கேள்வி எழுப்பியிருந்த போது, எனக்கு தரப்பட்ட சந்தர்ப்பத்தில் கேள்வி எழுப்பியிருந்தேன். பலஸ்தீனை பற்றி தான் அவர்கள் பேசினார்கள். அதை முதலில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் இன்று பலஸ்தீன பிரச்சனைக்கு அவரை தலைவியாக அவரையும் இன்னொரு அவருடைய பேர் ஞாபகம் வருவதில்லை, கிறிஸ் அவரையும் போட்டுக்கிறார்கள். அப்ப இருவரும் சேர்ந்துதான் அந்த ஜட்ஜஸ் சேர்ந்துதான் அந்த விடயத்தை கையாண்டு வருகின்றார்கள். அவர்கள் இருவருமே இன்று வந்திருந்தார்கள். பலஸ்தீனத்தை பற்றி நிறைய பேசினார்கள். நிறைய அந்த ஹோலை இருக்க முடியாத அளவுக்கு, கதிரையே இல்லாத அளவுக்கு நிரம்பி வழிந்தது. அங்கே பேசும் பொழுது கூட எங்களுக்கு கிடைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் NGO ஒரே ஒரு NGOக்கு தான் பேச சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. அதில் நான் தமிழர்களுக்காக பேசியே ஆக வேண்டும் என்று முண்டி எடுத்துக்கொண்டு பேசும் பொழுது அவரிடம் சொன்ன விடயம் என்னென்றால், நீங்கள் எங்களுக்காக இவ்வளவு யாராவது உழைத்தீர்கள், அதற்கு நன்றி. இருந்தாலும் இந்த ஐக்கிய நாடுகளுடைய மனித உரிமையாவை இவ்வளவு ஒரு ஃபெயிலியர் சிஸ்டமாக இருக்கின்றது. எனவே பலஸ்தீனர்களுக்கு போல தமிழர்களுக்கும் தொடர்ந்து அநீதி இழைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. அவர்களை பற்றி பேசும் பொழுது இங்கே ஒரு பாசிட்டிவான அப்ரோச் இருக்கின்றது. இருந்தாலும் எங்களை இந்த உலகம் மறந்து விட்டது என்று சொல்லும் பொழுது அவர் தந்த பதில் என்னை உண்மையாகவே கண்கலங்க வைத்தது. அதை எல்லோருமே பார்த்தார்கள். ஏனென்றால் எங்களுக்கு என்னவோ இங்கே ஒரு சொல்யூஷன் எப்பயாவது கிடைக்காதா என்ற ஒரு மனநிலை நாங்கள் இருக்கின்றோம். இது அவர் சொல்லும் போது, நான் சிறுமியாக இருந்த போது எனது நாட்டில், அதாவது சவுத் ஆப்பிரிக்காவில் அப்பார்த்தைட் சிஸ்டம் இருந்தது. அதாவது கருப்பின மக்கள் வந்து ஒரே பஸ்ஸில் போக முடியாது, அவர்களுக்கு இனப்பாகுபாடு, நிறப்பாகுபாடுன்னு சொல்ல வேண்டும், அது இருந்தது என்று சொல்லியிருந்தார். அது மிகவும் தன்னை பாதித்ததாகும். அது தான் நினைத்துதான் சின்ன வயசுல இது ஒரு நாளும் அழிய போகிறது இல்லை என்று தான் நினைத்திருந்தார். ஒரு நாளும் இமேஜின் பண்ணி கூட பார்க்க முடியாமல் இருந்தது, அது என்னுடைய நாட்டை விட்டு அகன்று போகும் என்று. ஆனால் தொடர்ந்து அந்த போராட்டங்களில் தான், மக்கள் செய்த போராட்டங்களினால் தான் அதை வந்து எங்களால் அதை அச்சீவ் பண்ண முடிஞ்சது. அது மாதிரி நீங்களும் உங்கள் மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருங்கள், இந்த சிஸ்டத்துக்குள் நின்று போராடுங்கள் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொண்டார். பின்பு அதை முடித்துக் கொண்டு நான் அவரை சென்று சந்தித்த போது அவருடைய அழுது கொண்டே சொல்லி, உண்மையை சொல்ல வேண்டும் என்று அழுது கொண்டே சொன்னேன், இந்த ஐநாவின் காதுகளில் எங்களுடைய கூக்குரல் விழுவதில்லை போல என்று சொல்லும் பொழுது, ஒரு நாளும் அப்படி சொல்லாதே, தொடர்ந்து போராடு, அதுதான் உனக்கு நீ செய்ய வேண்டிய விடயம் என்று சொல்லிவிட்டு தமிழ் முறைப்படி எங்களுடைய மரபு வழிப்படி அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிய போது, என்றார் ஒரு தமிழ் பெண்மணி, உடனே என்னை கட்டித்தழுவி காதுக்கு சொன்ன விடயம் என்னென்றால், நீயும் நானும் தமிழ் பெண்கள், எனவே அதை மறந்து விடாதே என்று சொல்லிவிட்டு ஊக்கம் அளித்தார். தொடர்ந்து போராடுங்கள் என்று ஊக்கம் அளித்தார். எனக்கல்ல, இதில் பார்த்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து தமிழர்களுக்கும் அந்த விடயத்தை சொல்ல வேண்டும். ஏனென்றால் அது உங்களை நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணி தான் இங்கே நாங்கள் ஒரு சிறு குழுவாக நிற்கின்றோம். எனவே இது உங்களுக்கு தரப்பட்ட ஒரு ஆசி, உங்களுக்கு தரப்பட்ட ஒரு மெண்டேட். அவர் சொல்கின்றார் தொடர்ந்து போராட சொல்லி, நாங்களும் தொடர்ந்து போராடுவோம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.